அனைவருக்கும் வணக்கம். நானும் பாலாவும் நம்ம பாலாவோட, அதான் Byts பாலாவோட கடுகு சினிமா சேனலுக்காக வித்தியாசமான ஒரு முயற்சியா இந்த விமர்சனத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். சைரன்லேருந்து ஓங்கி ஒலிக்குதா எங்க விமர்சனம்னு பார்ப்போம். நம்ம விமர்சனம் ஒழிக்கணும், ஓகேவா?
ஓகே, கண்டிப்பா ஒழிக்கணும். ம். ஆமா.
சைரன் படத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்.
சைரன் படம் பார்த்தீங்கல்ல, எப்படி இருந்தது?
கண்டிப்பா. நம்ம எல்லாருமே ஒண்ணா உட்காந்து பார்த்தோம்.
பார்த்தோம்.
பார்த்தோமான்னு கேட்டா எப்படி?
சுஜாதா விஜயகுமார், அதாவது ஜெயம் ரவியோட மாமியார், அவங்க தான் ப்ரொடியூசர்.
ம். மாமியார். ம்.
ஹேண்ட்மேக் மூவிஸா தயாரிப்பில் அந்த படம் வெளிவந்திருக்குது.
ஆமா.
உண்மையாகவே தன் மருமகனை ஒரு பெரிய ஹீரோவா, அவர் ஏற்கனவே பெரிய ஹீரோ தான், இன்னும் பெரிய ஹீரோவா நிலைநிறுத்தணுங்கிறதுல அந்த மாமியாருக்கு உள்ள அந்த பாசமும் இதுவும் இந்த படத்துலையும் வெளிப்பட்டிருக்குது.
ஆமா. இன்னொன்னு இருக்கு. மாமியாருக்கு நேத்து பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களும் கொஞ்சம் வருத்தம்லாம் சொன்னாங்க. மருமகன் வந்து வெள்ளை தாடியோட இருந்தாரு, கொஞ்சம் டைலாம் அடிச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னாரு.
இந்த படத்துல அதுதான் நல்லா சொன்னீங்க. jayamravi வந்து இந்த படத்துல நம்ம எதிர்பார்த்த jayamravi கிடையாது.
ஆமா.
ஏன்னா அடங்க மறுபடியும் அவர் இதை மாதிரி ஒரு கேரக்டர் தான். ஆனா அதுல வந்து அப்படி இருப்பாரு எல்லாமே.
கொஞ்சம் ஆள் அப்படியே இதுவா.
இதுல வந்து இன்னும் இதுல வந்து அவங்களுக்கு வேணா வருத்தம் இருக்கலாம், நமக்கு தான் தல அஜித்தை பார்த்து பழகிடுச்சு, சால்ட் பெப்பர் லுக்ல.
சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல தான் நம்மளும் இன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா, பார்த்தோம்,
அதே மாதிரியான ஒரு சாயல் தான் இதுலயும் இருந்தது.
நல்லாவே இருந்தது. ஜெயில் கைதியா வர்றாரு ஓப்பனிங் சீனு.
நல்லாவே இருந்தது.
ஏன் ஜெயிலுக்கு போனாரு இவரு?
அதுதான் படத்துடைய ட்விஸ்டிங்க.
ட்விஸ்ட் அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஏன்னா வழக்கமான அந்த
ஜாதி இல்லாம படம் வரதே இல்லை.
ஜாதி தலைவர்கள் ஒருத்தனை அடிச்சு கொல்றதுக்கு பாக்குறாங்க, அவன் உயிரை இவர் காந்த பண்றாரு.
ம்.
அதனால இவர் பொண்டாட்டியையும் அந்த இவர் காப்பாற்ற நினைத்த அந்த உயிரையும் இழக்கிறாரு.
ம்.
இழந்தவர் அந்த கொலைக்கு இவர் தான் காரணம்னு அந்த அரசியல்வாதிகளால சொல்லப்பட்டு மாட்டி ஜெயிலுக்குள்ளார போறாரு.
சூழ்ச்சி வாலையில மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போயிடுறாரு.
சிறைவாசம் வைக்கிறாரு. 14 ஆண்டு சிறைவாசம். பெயிலில் கூட வர மறுக்கிறாரு. ஏன் வர மறுக்கிறாரு? கடைசியில பெயிலில் வந்தாரா, வில்லன் கோஷ்டியை பழி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிறது வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்குது இந்த படம்.
இல்லையா? ஆமா, ஆமா. அண்ணன் வந்து அழகா சொன்னாரு. அதுல வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு பிளஸ் இருக்குண்ணா. லவ்வபிள் பாயாவும் மாத்தலாம், ஒரு ஜிம் பாயாவும் மாத்தலாம் அப்படின்ற கணக்கு போய், ஆமா, சில பேர் யோசிப்பாங்க.
இந்த படத்தின் மூலம் வயதிக கேரக்டர்லையும் நடிக்க வைக்கலாம்.
அதாவது ஒரு பீக்ல இருக்கக்கூடிய ஹீரோ வந்து ஒரு அப்பாவா நடிக்கலாமா, அதுவும் 15 வயசு பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி தன் மகனை வச்சு ஒரு ஹிட்டு கொடுத்துமே, சரி ஒரு பொண்ணு சென்டிமெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலகட்டத்துல அதுவும் நல்ல சென்டிமெண்ட் தான்.
நல்லா அழகா பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி keerthi suresh ஹீரோயின் நல்லா ரெண்டு பேருக்கும் டூயட்லாம் இருக்குன்னு பார்த்தா அவங்க இவருக்கு வில்லியா இருக்காங்க.
ஆமா, ஆமா. இல்ல வில்லியா இருந்தாலும் கரெக்டான அந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி,
இல்ல படத்துல அவங்க படத்துல கிட்டத்தட்ட வில்லனுக்கு ஹீரோ தான், புரியுது.
இல்ல அண்ணனுடைய ஆதங்கம் புரியுது. ஒரு லவ் அண்ணன் வந்துட்டாங்க, வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
அது போலதான் அனுபமா பரமேஸ்வரன் இருக்காங்களே அப்படிங்கிறீங்களா?
அதுவும் அனுபவமும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆனா அவங்க நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஆமா,
ஒரு நர்ஸு கேரக்டர் அழகா ஒரு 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 ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் நர்ஸுக்குமான அந்த விஷயத்தையும் அழகா டெஃபண்டம் அதை அழகா பண்ணியிருக்காங்க.
டெஃப் அண்ட் டெஃப். ம்.
அவர் மட்டும் இல்லை, படத்துல இன்னும் 2-3 பேர் இந்த பிரதீப் அவங்கெல்லாம் டெஃபண்டம் சிறைக்குள்ளார இவருக்கு சில ஆலோசனை எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஒரு டெஃபண்டை வந்து கொலை பண்ணா என்ன எப்படி பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குறது அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
இவர் வந்து இவரு தான் கொலையாளியா இல்லை இவருக்காக யாராவது கொலை பண்றாங்களாங்கிறத படத்துல நமக்கு அப்படியே எடுத்துட்டு போயிருக்கிறதுல வேற லெவல்ல இருக்குது.
ஆமா. சில நேரங்கள்ல அப்படி அந்தோனி பாக்யராஜ் சில இடங்கள்ல மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் ஸ்டோரி வந்து பழைய கதையா இருந்தாலும் பட் ஆனா இந்த காலகட்டங்கள்ல பெண்கள் மனசை கொஞ்சம் இலகுன மாதிரி சென்டிமெண்ட்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காரு.
இழகிற மாதிரி மகள் சென்டிமெண்ட் இருக்குது, அம்மா துளசி கேரக்டர் அம்மா சென்டிமெண்ட் இருக்கு, காதலி சென்டிமெண்ட் இருக்கு.
ஆ. சொல்லணும்னா ஆமா, சொல்ல மறந்துட்டேன். அந்த குட்டி பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வீரம் படத்துல தல அஜித் கிட்ட வந்து அங்கிள் உங்களுக்கு வீடியோ கேம் ஆட தெரியுமா அப்படின்னு கேட்கும்ல, அந்த பொண்ணா இது அப்படின்ற அளவுக்கு வருது.
வளர்ந்துருச்சு. ஆமா, அதே மாதிரி பொண்ணுக்கு ஒண்ணுன்னு தான் சிறையிலேருந்து பெயிலில் வந்திருக்கணுன்றதையும் யோசிக்காம அடிக்கிறாரு பாருங்க அந்த இளைஞர் பட்டாளத்தை.
ஆமா, முக்கியமா அடுத்த படத்துல ஹீரோயினா கூட கூப்பிடுவாங்க. ம். இல்ல அது உணர்வு தானே, அது அதை கரெக்டா காமிச்சிருக்காங்க.
உணர்வு அழகா பண்ண. அதே மாதிரி நீங்க சொன்னீங்க வீரம் படத்துல நடிச்ச பொண்ணு விவேகமும் இன்னொரு படத்துலயே கண்ணம்மா கண்ணம்மான்னு ஒரு பாட்டு ஒன்று வரும்ல, அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு பாட்டு போட்டிருக்கிறாரு நம்ம Gv Prakash Kumar.
ஆமா. ம். ஆமா, ஆமா. ம்.
அதுல இமான் போட்டாரு, இதுல Gv Prakash படத்துல பிரமாதமா இருக்குது.
ஆமா, ஜிவியோடைய மியூசிக் வந்து கொஞ்சம் பிளஸ்ன்னே சொல்லலாம்.
சாம் சிஎஸோட மியூசிக் கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக் கொஞ்சம் அவரு பேக்ரவுண்ட் மியூசிக் தானே போட்டு இறைச்சலை உண்டு பண்ணிடுறாரு.
உடல்ல தனி
ஏற்கனவே படத்துல சைரன் ஒலி ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் சைரனு, இன்னொரு பக்கம் போலீஸ்காரம்மா கீர்த்தி சுரேஷோட சைரனு, samuthirakani அவரு எஸ்பியா வருவாரு, டிஎஸ்பியா.
சவுண்டும் அதிகமா இருக்கு. ம். ம்.
அதாவது அந்த ஜாதி மேல காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்கிற பற்றுதலையும் அழகா காமிச்சிருப்பாங்க பாருங்க.
காமிச்சு கண்டிப்பா, கண்டிப்பா உண்மையாலுமே.
எங்க ஆள் அவன் எங்க ஆள்கிட்ட நீ உங்க பண்றியான்னு samuthirakani அங்கங்க டயலாக்.
ஆமா, ஆமா.
அது கொஞ்சம் ஓவர் டோஸா இன்டர்வலுக்கு அப்புறம் போறதை கொஞ்சம் டைரக்டர் கண்ட்ரோல் பண்ணிருந்துருக்கலாம்.
ஆமா, கம்மி பண்ணிருக்கலாம்.
ஏன்னா நம்ம படத்துல அந்த மாதிரி சீன்ஸ் பார்த்துட்டோம்.
நிறைய பாத்துட்டோம்.
அதனாலதான் எனக்கு வந்து அது அந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் நெருடலா இருந்தது. திருப்பி ஓப்பனிங்ல இருந்து இன்டர்வல் வரைக்கும் இருந்த பெப்பை வந்து திருப்பி கிளைமாக்ஸ்ல கொண்டு வந்துடுறாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. அதே போல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை அப்படின்னு ஒண்ணு நமக்கு வந்து எல்லாருமே வந்து எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு.
அதுதான் படத்தோட வெற்றி.
ஏன்னா jayamravi நல்ல ஹைட்டு, அவருக்கு ஈக்குவல் இருக்கணும் வில்லனும் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே இல்ல பெண் போலீஸும் அவங்களும் அருமையா பண்ணியிருக்காங்க.
ரைட்டு. keerthi suresh கம்பீரமா இருக்காங்க, நல்லா தான் பண்றாங்க, பண்ணிருக்காங்க.
keerthi suresh இன்ஸ்பெக்டரா, அதே போல samuthirakani நல்லா பண்ணியிருக்காங்க.
அனுபமா பரமேஸ்வரன், samuthirakani சூப்பர். ஏங்க டயலாக்லாம் படத்துல முத்து முத்தா இருக்குதுங்க.
ஆமா, samuthirakani வந்து பேசும் பொழுது உண்மையாலுமே சொல்ல போனா ஜாதிக்காரங்களாம் வந்து samuthirakani மாதிரியே பேசுவாங்க போல இருக்கு.
samuthirakani கொண்டாடுவாங்க.
ஆமா.
ஆமா, நான் நாயை வளர்க்குறோம், அதுக்காக அதுவும் நானும் ஒரே தட்டுல சாப்பிட முடியுமா, வாய் வைக்க முடியுமான்னு அந்த
ம். ஆமா, ஒரே தட்டுல சாப்பிட முடியுமான்னு கேக்குறாரு. பட் ஆனா எனக்கு கொஞ்சம் கோபமா இருந்தாலும் பட் ஆனா படத்துக்கு அந்த கேரக்டர் இப்படி பேசுன அந்த டைலாக் பயங்கர வலுவா இருக்குது அந்த டைலாக்.
அப்படிதான் பேசணும். அதே மாதிரி இவரு கேட்பாரு பாருங்க,
jayamraviயும் ஒரு டைலாக் அதுக்கேத்த மாதிரி சொல்லியிருப்பாரு, யமனை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன், என்ன ஏன்டா தேடி யமனை தேடி வரீங்க அப்படின்றதும்.
எமனை தோல்ல தூக்கி போட்டப்ப அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கான அழகான டைலாக்.
ஆமா,
அது மாதிரி அடிக்கிறவனை விட்டுட்டு திருப்பி அடிக்கிறவனை தட்டி கேட்கறது எந்த விதத்துல நியாயன்ற டைலாக்.
ஆமா.
அது மாதிரி இன்னொரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லா ஆம்பளைங்களுக்கும் ரெண்டு தேவதைங்க.
ஆமா.
அவர் நம்ம கட்டின மனைவி, இன்னொன்னு நமக்கு பிறந்த பெண்ணுன்னு.
குறிப்பா குறிப்பா ஆமா. மேரேஜ் பண்ணவங்க எல்லாருமே, அதே போல பெண் பிள்ளைய பெத்தவங்க எல்லாருக்குமே இது வந்து கனெக்ட் ஆயிடும்.
இதுல ஆமா, தாயையும் ஒரு தேவதையா சேர்த்துருக்கலாம், கொஞ்சம் வயதான தேவதையா சேர்த்துருக்கலாம்.
இல்ல, இவர் சொல்ற ஒரு கனெக்ட் இருக்கு. நம்மளுக்காக வரக்கூடிய தேவதைகள் அப்படின்னுவாங்க.
ஆமா,
நம்மள பெத்தெடுத்த தேவதை அது. அது தேவதையும் மேல கடவுளுக்கு சமம்.
அதே மாதிரி அந்த தெலுங்கு வில்லனோட அழகம்பெருமாளோட தம்பி மாதிரி வருவாரு.
ஆமா.
அழகம்பெருமாளே அவரு அழகம்பெருமாளே அவர் தீர்த்து கட்ட முயற்சி பண்ணுவாரு.
தம்பி ஆப்போசிட் கேரக்டரா இருக்கும். ஆமா.
அந்த கேரக்டரை அது யார் பண்ணாங்கிறது சஸ்பென்ஸ், அது பார்க்கட்டும் படத்துல.
கடைசியில அவரு
அவரு சொல்லுவார்ல, ஏ இவனை கலந்து பண்ண வந்திருக்கியா, அதுலதான் பிரச்சனை ஆரம்பிக்கும்.
ஆமா. ம், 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 ம்.
பிளாஷ்பேக்ல வரும் அந்த சீன். ஏ நான் குத்தி போடுறேன்னு நீ தூக்கிட்டு போகும்பாரு இவர். நான் தூக்கிட்டு போறேன், நீ முடிஞ்சா குத்து அப்படின்னு ஒரு 10 பேருக்கு இருக்கு அந்த ஃபைட் சீன் சூப்பர்.
ஆமா, ஆமா. நான் தூக்கிட்டு போறேன், நீ குத்தி பாரு. ஃபைட் சீன் நல்லா அருமையா இருக்கும்.
அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் சேசிங் சீன்லாம் படத்துல பிரமாதம்.
அருமையா பண்ணிருக்காங்க அந்த ஆம்புலன்ஸ்.
இப்படி படத்துல வந்து நிறைகள் நிறைய இருக்கு, ஒன்று ரெண்டு குறைகளும் இருக்கு லாஜிக்கா.
இல்ல, குறைகள் நம்ம வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா படமா நல்லா தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில காரணங்கள் குறைகளும் சொல்ல வேண்டியது இருக்கு. என்னன்னா, ஜெயிலுல இருந்து ஒரு jayamravi சொன்னா கொலை பண்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய கைதி, விடுதலையான கைதி, பட் ஏன் அதை பண்றாருன்றத ஒரு சுச்சுவேஷன் காட்டியிருக்கணும்.
வெளியில இருக்கிறப்போ
keerthi suresh வந்து ஒரு கொலைக்கான சம்பவத்துல வந்து இன்ஸ்பெக்டரால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆமா, இது எப்படி வருது அப்படின்றது இருக்கு.
அப்படி அவங்களே திருப்பி இந்த கேஸ்க்குள்ளார எப்படி வரும்
சில விஷயங்கள் நிறைய இடத்துல மாறுபட்டு இருக்கு. அதே போல அந்த டெஃப் அண்ட் டஃப்ல இருக்கிறவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கைதிகளுக்குள்ள பேசுவாங்கன்றது தெரியும்.
தெரியும்.
ஏன்னா யாராவது உள்ள ஜெயிலுக்குள்ள போயிட்டா இந்த மாதிரி மாறுவாங்க, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆவாங்க, வெளியில வந்து
டெஃபண்டா வந்து எப்படி இல்ல அவங்களுக்கே இவர் தானே மொழிபெயர்ப்பாளர்னு ஒரு சீன் வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கே இவர் தான் டிரான்ஸ்லேட்டர்னு.
ஆமா ஆமா வைக்கிறாங்க. பட் ஆனா அது வந்து இப்ப இந்த காலத்துல நம்ம ஆடி மாசம் கூழ் ஊத்தி பாட்டு போட்டாவே பக்கத்து வீட்டுக்காரன் கத்துவான். இதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்ற லாஜிக் லைட்டா.
அது ஆனா இதெல்லாம் குறைங்க. ஆனா ஓப்பனிங் சீனே உட்கார வச்சிடுறாரு உங்களை.
ஆமா, அந்த கவிதை.
உயிர் அப்படின்னு போட்டு இங்க இதுல எத்தனை கொலை கைதிகள் என்ன மாதிரி அப்படின்னு கேட்பாரு.
ஆமா
அப்ப அவன்லாம் உயிரை எப்படி இருப்பீங்க, எப்படி போகும் அப்படின்னு எடுத்து குத்துனா போயிடும் அப்படி இப்படின்னு ஒரு ஒருத்தர் அரை பிளேடு எடுத்து கழுத்து அறுத்தா போதுன்ற.
ஆமா, அரை பிளேடு போடுது
அப்ப இவர் சொல்லுவாரு பாருங்க, உயிர் வந்து மற்ற கைதிகள்லாம் வந்து அவன் திருடினதை திருப்பி கொடுத்துட முடியும் அவன் நினைச்சா, ஆனா நாம எடுத்த உயிரை கடவுளே நினைச்சாலும் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு.
கடவுளுக்கே. ம். ஆமா, நீங்க சொன்னோன்னதான் எனக்கே தோணுது. சமீபத்துல வந்து காக்கா முட்டை தேசிய விருது வாங்கின டைரக்டரோட வீட்டுல வந்து அந்த தேசிய விருது பணம் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான் திருடன். அது தெரியும் உங்களுக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, திருடன் வந்து என்ன பண்றான் பாருங்க, இவருடைய விஷயத்தை தெரிஞ்ச உடனே அந்த தேசிய விருது வாங்குனதெல்லாம் எடுத்து வந்து வாசல்ல வச்சு லெட்டர் எழுதிக்கிறான்.
ஆமா,
ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, உங்களுக்கு தெரியாது, தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு.
ஓ திருப்பி வச்சு, ஓ
பணத்தை ஆனா கொடுத்தாரான்னு தெரியல.
அப்ப அந்த சீன் நமக்கு
பட் ஆனா இதை கனெக்ட் ஆகுதுல்ல, திருடன் வந்து திருடனை எடுத்து வந்து கொடுக்கலாம், ஆனா ஒரு உயிரை எடுக்கும் போது கொடுக்க முடியாதுன்றது இதுல.
கொடுக்கலாம், எடுத்துட்டோம்னா திருப்பி அது பண்ண முடியாது. பிரமாதம். மொத்தத்துல செல்வகுமாரோட ஒளிப்பதிவு, Gv prakash குமாரோட பாடல்கள் இசை,
குறிப்பா சொல்லணும்னா செல்வகுமார் நம்மளுக்கு நண்பர், நம்ம நண்பருடைய நெருங்கிய கிளாஸ்மேட்டா இருந்திருக்காரு. ஸோ நீங்க வேற எதாவது நினைக்காதீங்க.
கிளாஸ்மேட்டா கிளாஸ்மேட் கிளாஸ்மேட்
இல்ல இல்ல, கிளாஸ்மேட், அதாவது வகுப்புல இருந்த படிச்சு வளர்ந்தவங்க. அவருடைய நான் இதுவும் பொய்யா கூட சொல்லல, உண்மையா சொல்றேன். ஒளிப்பதிவு எல்லா இடத்துலயும் சிறப்பா பண்ணியிருக்காங்க.
சிறப்பா இருக்கு. படத்துல வந்து சாம்சியஸோட பின்னணி இசையும் ரூபனோட படத்தொகுப்பும் இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கலாம்.
ஜிவி அதான் Gv prakash இல்லைன்னா கொஞ்சம் டவுனா இருக்கும்.
Gv பிரகாஷோட மியூசிக் பிரமாதமா இருக்கு.
ஆமா, அப்படிதான் சொல்ல வரேன்.
பாடல்கள் தான் படத்தை தூக்கி நிறுத்துது, சீன்ஸ் மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி yogibabu தான் வேளாங்கண்ணிங்கிற கேரக்டர்ல வேற வேற வேலை எல்லாம் பண்றாரு,
yogibabu சொல்ல வந்துட்டோமே. ஆமா, இல்ல லொல்லு சபாவுடைய பேட்டர்ன்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வர்றாரு. அதாவது அந்த அம்மா தொலைச்சிருவேன் அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் லொல்லு சபாவுடைய பேட்டர்ன்.
எடுத்துட்டு வர்றாரு. அது மாதிரி keerthi சுரேஷோட யூனிஃபார்மை பார்த்து பயப்படுறது, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுக்க போறப்ப.
ஆமா
அது மாதிரி keerthi சுரேஷே கலாய்க்கிறது, இதை பாருங்க நான் வால்பேப்பர்ல உங்களோட தான் நிக்க வச்சிருக்கிறேன் போஸ்ட்னு, என்னடா jayamraviக்கு ஜோடி இல்லை keerthi சுரேஷனோட yogibabu ரூட்டு போடுறாரா அப்படின்னு தோணுச்சு.
ஆமா, yogibabu ஜோடி.
இப்படி படத்துல வந்து நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, சிறப்பா இருக்குது. ஸோ முடிஞ்சா சைரனை போய் பாருங்கள். கண்டிப்பா ஓங்கி ஒலிக்கும் உங்களுக்கு பிடித்த மாதிரி.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.